உழவுக்கு வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று பாடிய பார்ப்பான் பாரதி அல்ல எனது பாட்டன் பாரதி சொன்ன வரிகளை சொல்லி இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து பொதுமக்களையும் எனது அண்ணன்மார்களையும் வணங்கி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகின்றேன். உழவுக்கு வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்கின்றார் பாரதி. இதுக்கு என்ன பொருள்னா, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உழவு தொழில் செய்பவர்களை வரவேற்போம், அவர்களை ஆதரிப்போம், அவர்களை வணங்குவோம். ஆனா எந்த தொழிலுமே செய்யாம விவசாயம் செய்யறவனை கிண்டல் அடிச்சுக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு அவங்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டு இருக்கிறான் பத்தியா, அவனை சும்மா விடக்கூடாது, விரட்டி விரட்டி அடிக்கணுங்கிறாரு பாரதி. அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி மரங்களின் மாநாடு நடத்துகிறது. எதுக்காக? விவசாயத்திற்காக, விவசாயத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுங்கிறதுக்காக, விவசாயத்தை பற்றிய அருமை அடுத்த தலைமுறைக்கு தெரியணுங்கிறதுக்காக மரங்களின் மாநாடு நடத்துகிறது, ஆடு மாடுகளின் மாநாடு நடத்துகிறது, மலைகளின் மாநாடு நடத்துகிறது, தண்ணீரின் மாநாடு நடத்துகிறது, விவசாயத்தை அரசு பணி ஆக்குவேன் என்று சொல்லுகிறது. ஐயா நம்மாழ்வார் அவர்களின் வழியில விவசாயத்தை இயற்கை முறையில முன்னெடுப்போம்னு சொல்லுது. ஆனா இதையெல்லாம் இந்த இருபெரும் திராவிட கட்சிகளும் புதுசா வந்த நம்மளுடைய கட்சி ஒன்றும் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்? இதற்கு முன்னாடி உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு வாக்களிச்சிட்டீங்க. இந்த வாட்டி வாக்கு கேட்டு வந்தாங்கன்னா அவர்களை விரட்டி அடித்து விட்டு ஐயா மருத்துவர் பாரதிச்செல்வன் அவர்களுக்கு எங்கள் பாட்டன் பாரதி சொன்னது போல நீங்கள் விவசாய சின்னத்துல வாக்களிக்க வேண்டும். என்றைக்கு அவருக்கு வாக்களிக்கிறீர்களோ, எங்கள் ஐயா பாரதிச்செல்வன் அவர்களுக்கு வாக்களிக்கிறீர்களோ, அன்றைக்குத்தான் இந்த தொகுதி மாறும். இதுல என்ன கொடுமைன்னா, நம்மாழ்வாரை பத்தி ஒரு இளைஞர்கள்ட்ட போயிட்டு கேட்டோம்னா யார் நம்மாழ்வார்னு தெரியல. நம்மாழ்வாரா யார் அவரு? அண்ணன் விஜய் நடிச்ச 69 படத்துல ஏதாச்சும் ஒரு படத்தோட டைட்டிலான்னு கேட்கிறாங்க. இங்க நம்மாழ்வார் யார் என்று தெரியாம போனதுனால தான் நம்மை ஆள்பவர் யார் என்று தெரியாமல், நமக்கானவர் யார் என்று தெரியாமல், நமக்கான தலைவர் யார் என்று தெரியாமல் திரைத்துறையில இந்த தமிழ் சமூகம் 70 வருஷமாக தேடிக்கொண்டிருக்கின்றது. அது நம்மாழ்வாருடைய நினைவை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுங்கிறதுக்காக, அடுத்த தலைமுறைக்கு விவசாயத்தினுடைய அருமை புரிய வைக்கணுங்கிறதுக்காக இந்த திருமக்கோட்டை மண்ணுல விவசாயத்தையே முழுமையா நம்பி இருக்கின்ற இந்த பகுதியில தான், அதனால தான் நாங்கள் நம்மாழ்வாரை நினைவை போற்றும் என்ற ஒரு தலைப்புல ஐயா நம்மாழ்வார் அவர்களுடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற விதமாக நாம் தமிழர் கட்சி இந்த பொதுக்கூட்டத்தை இங்கு நடத்துகின்றது. ஐயா காமராஜர் அவர்களிடம் கேட்கிறாங்க, எது வளர்ச்சி என்று கேட்ட பொழுது ஐயா காமராஜர் கூறுகிறார், உங்கள் குறைகளை நீங்கள் எப்பொழுது அடையாளம் காண தொடங்குகிறீர்களோ, நீங்கள் செஞ்ச தவறை எப்பொழுது நீங்கள் உணர்கிறீர்களோ, அதுதான் வளர்ச்சி, அதுதான் மாற்றம்ங்கிறார். அப்படி எனது அன்பார்ந்த பொதுமக்கள், அருமை பெற்றோர்கள், நின்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து பொதுமக்களும் இதுக்கு முன்னாடி அனைத்து தேர்தல்களிலும் உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு கதிரொருவாளுக்கு வாக்களிச்சது தவறு என்று உணர்ந்து நீங்கள் எப்பொழுது எங்கள் ஐயா மருத்துவர் பால்செல்வன் அவர்களுக்கு இந்த விவசாய சின்னத்துல விவசாயத்தை காக்க வாக்களிக்க தொடங்குகிறீர்களோ அப்பதான் இந்த மண்ணை மின்னும் மண்ணையாக மாறும். இந்த மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி அடையும். இதை அன்பார்ந்த பொதுமக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த இருவரும் திராவிட கட்சிகள் அதிமுக திமுக என்ன பண்றாங்க? வளர்ச்சி வளர்ச்சி வந்து என்ன பண்றாங்க? விவசாய நிலத்தை அழித்து தனியார் தொழிற்சாலைகள் கொண்டு வராங்க. ஏன் விவசாய நிலங்களை அழித்து தனியார் தொழிற்சாலைகள் கொண்டு வருகிறீங்கன்னு கேட்டா இதுதான் வளர்ச்சிங்கிறாங்க. என்ன வளர்ச்சின்னு கேட்டா, வளர்ச்சியின் மூலமா நாங்க விவசாய நிலத்தை அழித்து தொழிற்சாலை கொண்டு வரோம், தொழிற்சாலை மூலமாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவோங்கிறாங்க. சரி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தந்து வேலை வாய்ப்பு மூலம் நல்லா சம்பளம் தருவோம், அதன் மூலமாக இளைஞர்களுக்கு நாங்கள் பொருளாதாரத்தின் மூலமாக இளைஞர்களை மேம்பட செய்வோம், அனைத்து குடும்பங்களையும் மேம்பட செய்வோம்ங்கிறாங்க. ஐயா, நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்கள் விவசாய நிலங்களை அழித்து தொழிற்சாலை கொண்டு வரீங்க, நீங்க கொண்டு வர தொழிற்சாலை வேலை தரும், சம்பளம் தரும், ஆனா சோறும் நீரும் யார் தருவா? அந்த கேள்வியைத்தான் இங்க நாம் தமிழர் கட்சி முன்வைக்கின்றது. இங்க எந்த தொழிற்சாலையும் அரிசியும் பருப்பையும் கரும்பையும் நெல்லையும் உற்பத்தி செய்வதில்லை. விவசாயிகளாகிய நாம் தான் உற்பத்தி செய்கின்றோம். ஆனால் உற்பத்தி செய்கின்ற நாம் இதற்கான விலையை இங்கே தீர்மானிக்கிறோமான்னு கேட்டா கிடையாது. ஏன்? நமக்கான அதிகாரம் நம்மிடத்துல இல்ல. நமக்கான அதிகாரம் நம்மிடத்துல இல்ல. காலங்காலமா உதயசூரியனுக்கு ரெட்டலைக்குமே ஓட்ட போட்டு நம்முடைய அதிகாரம் முழுக்க அங்க போயிட்டு நீங்க என்ன வேணா பேசுங்க தம்பி, நான் உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறாங்க. ஐயா, நீங்க விவசாயத்தை அடிப்படையா எடுத்துப்போம். ஒரு காலத்துல நம்ம மாட்டை வச்சு உழுத்துட்டு இருந்தோம், இன்னைக்கு டிராக்டர் வச்சு உழுவுறோம். இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல யாருக்கு வேணா பணம் அனுப்பலாம், உட்கார்ந்த இடத்துல நம்ம போன் மூலியமா யாருக்கு வேணா பணம் அனுப்பலாம், வெளிநாட்டுல உள்ளவங்கள்ட்ட உட்கார்ந்த இடத்துல வீடியோ கால் பேசலாம். இப்படி எல்லாம் தொழில்நுட்பமாகிட்டு வளர்ச்சியாகிட்டு மாற்றமாகிவிட்டது. ஆனால் ஏன் அந்த உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு வாக்களிக்கிற கையை மட்டும் ஏன் மாற மாட்டேங்குது? அந்த கையை மாத்தி இந்த முறை விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து எங்கள் ஐயாவை நாங்க சட்டமன்றத்துக்குள்ள அனுப்புவோம். இது மாணவர் பாசறை சார்பா நாங்கள் எல்லா அனைத்து பிள்ளைகளும் உறுதியாக இருக்கிறோம் ஐயாவை சட்டமன்றத்துக்குள்ள அனுப்புவதில். கண்டிப்பாக இந்த தொகுதி மாற்றம் அடையும், மாறும். இதற்கு முன்பு நீங்க எந்த கட்சிக்கு வேணா வாக்களிச்சிருக்கலாம், ஆனா இந்த முறை நீங்கள் கண்டிப்பாக வேற கட்சிக்கு நீங்க வாக்களிக்கவே முடியாது. நீங்கள் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்திற்கு தான் வாக்களிக்கணும். ஏன் கேக்குது? வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்லி விவசாய நிலத்தை அழிக்கிறாங்க. அதே போலதான் ஜப்பானுடைய ஒரு மூத்த ஆராய்ச்சியாளர் சொல்கிறார். என்ன சொல்றாரு? 2000 நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம்? ஜப்பான் தாயா உலகிலேயே வளர்ச்சி அடைந்த நாடு, தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி அடைந்த நாடு ஜப்பான் தாயா அப்படின்னு நம்ம சொல்றோம். எந்த நாட்டா? ஜப்பான் நாட்டை. ஆனா ஜப்பானுடைய ஒரு மூத்த அறிஞர் சொல்றாரு, ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றாரு, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் எங்க நிலத்திற்கு வந்தாங்க, தமிழர்கள் தான் எங்களுக்கு விவசாயம் செய்ய கத்துக் கொடுத்தாங்க, தமிழர்கள் தான் எங்களுக்கு எப்படி அறுவடை செய்யணும்னு கத்துக் கொடுத்தாங்க அப்படின்ட்டு இன்றைக்கு தொழில்நுட்பத்துல வளர்ச்சி அடைஞ்சிருக்கின்ற ஜப்பான் நாடே சொல்கின்றது, தமிழர்கள் தான் எங்களுக்கு எப்படி விவசாயம் செய்ய கத்துக் கொடுத்தாங்கன்னு. ஆனா அந்த தமிழர்கள் ஜப்பான் நாட்டிற்கு விவசாயத்தை கத்துக் கொடுத்த தமிழர்கள் எனக்கு ஹெக்டேருக்கு 10,000 கூட கொடு, 20,000 கூட கொடு, என்னுடைய நெல் பயிரெல்லாம் நாசமா போயிட்டு எனக்கு குடியான கையை கட்டி இவர்களிடத்துல கெஞ்சு கொண்டு வேண்டியிருக்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இதே ஒரு தமிழன் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருந்தா, என் பெரியப்பா சீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் நின்றிருந்தா இது மாதிரி நீங்கள் கை கட்டி இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குமா? அதே போல வளர்ச்சி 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 என்று சொல்லி இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பாரம்பரிய நெல் வகைகளை அழிச்சு புதிய நெல் வகைகளை கொண்டு வந்தாங்க. IR 20, 38, 39 இது போன்ற நெல் வகைகளை கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்த அதே ஹைபிரிட் நெல் விதைகளுக்கு அவங்களே உரத்தை கொண்டு வந்தாங்க. ஏற்கனவே இந்த பகுதிகள் எல்லாம், இந்த டெல்டா மாவட்ட பகுதிகள் எல்லாம் ஒரு ஆய்வறிக்கை குறிப்பிடுகிறது. என்ன குறிப்பிடுகிறது? இந்த பகுதியில் உள்ள தண்ணியெல்லாம் உப்பு தண்ணி ஆகிட்டு, இந்த பகுதியில் உள்ள தண்ணியெல்லாம் உப்பு தண்ணி ஆகிட்டு அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை குறிப்பிடுகிறது. இவங்க கொண்டு வந்த அதே ஹைபிரிட் விதைய, பாரம்பரிய நெல் விதைகளை அழிச்சு அதே கொண்டு வந்த ஹைபிரிட் விதைய அதுக்கான உரத்தை யார் கொடுக்குறா? அவங்களே கொடுக்குறாங்க. இதற்காக வளர்ச்சி 100 நாள்ல நம்ம அறுவடை செஞ்சிடலாங்க, இந்த நெற்பயிரை வாங்குங்க, இந்த நெல்லை வாங்க அப்படிங்கிறாங்க. சரி, அவங்க கொண்டு வந்த அதே உரத்தை நம்ம போட்டோம்னா ஏற்கனவே கீழ் மட்டத்தில் உப்பு தண்ணியா இருக்கு. இப்ப அதே நம்ம உரம் போடுறோம், பொட்டாசு, டிஏபி இது போன்ற உரம் போடுறோம். இப்ப பொட்டாசுல பொட்டாசியம் குளோரைடுன்னு ஒண்ணு இருக்கு. இதுல அந்த உரத்துல பொட்டாசு உரத்துல பொட்டாசியம் குளோரைடு இருக்கு. பொட்டாசியம் குளோரைடுனா உப்புத்தன்மை அதிகமா உள்ளது. இப்ப உப்புத்தன்மை அதிகமா உள்ளதை நம்ம அந்த நெற்பயிருக்கு போட்டோம்னா மண் என்னாகும்? மண்ணு கெட்டியாயிடும். நம்ம பயிருக்கு பாய்ச்சற தண்ணி சரியா உள்ள போகாது, பயிருக்கு பாய்ச்சற தண்ணி சரியா உள்ள போகாது. இப்ப சரியா உள்ள போகாதனால நம்ம ஆல்ரெடியே கை கட்டி நின்றுட்டு இருக்கோம். திமுக அரசு ஆட்சியில அதிகாரத்தில் இருக்கனால எனக்கு தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடுன்னு. அப்ப என்ன பண்ணுது நமக்கு? இந்த திமுக அரசு என்ன பண்றாங்க? கர்நாடக அரசு தண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. நமக்கு சரியான நேரத்தில் தண்ணி வரது கிடையாது. இப்ப சரியான நேரத்துக்கு வர தண்ணி வரதில்ல. வர தண்ணியில நம்ம இன்னும் அதிக அளவு நம்ம இந்த நெற்பயிர்களுக்கு நம்ம பாய்ச்சுற ஒரு தன்மை ஏற்படுது. இப்ப இந்த உப்புத்தன்மை உள்ள உரத்தை போடுவதனால மண்ணு கெட்டியாகிடுது, முழுக்க முழுக்க மண்ணு உப்புத்தன்மை ஆகிடுது. இப்ப கீழ் மட்டமும் உப்புத்தன்மை ஆகிட்டு மேல் மட்டமும் உப்புத்தன்மை ஆகிட்டு, இது எல்லாத்தையும் விவசாயத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டதுதான் இந்த ஹைபிரிட் விதைகள், அந்த ஹைபிரிட் விதைக்கான உரங்கள். இது எல்லாவற்றையும் மாற்றணும். இவ்வளவு சிக்கல் இருக்குங்க தமிழ்நாட்டுல, இவ்வளவு சிக்கல் இருக்கு, இந்தியாவுல இவ்வளவு சிக்கல் இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து பேசுகின்ற ஒரே கட்சியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி தான். 2010ல இருந்து தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் பத்தி எல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்கு. விவசாயத்தை அரசு பணி ஆக்குவேன்னு சொல்லுது, விவசாயத்துக்கு தான் முதன்மை கொடுப்பேன்னு சொல்லுது, பிள்ளைகளை எல்லாம் தமிழ்ல தான் படிக்க வைப்பேன்னு சொல்லுது. இவ்வளவு பிரச்சனைகள் இருப்பதுக்கு மத்தியில குறுக்க இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி நம்மளை வந்து கலாச்சிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. வேற என்ன, நம்முடைய பக்காமாஸ் கட்சி தான், நம்ம கட்சி தான், நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சா அப்படின்னு பேசுறது. ஏன் அந்த கட்சியை ஆதரிக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்சி தாங்க ட்ரெண்டிங்ல இருக்கு.
அந்த கட்சி தாங்க ட்ரெண்டிங்ல இருக்கு, நாம் இது என்ன டிவிகே தாங்க ட்ரெண்டிங்ல இருக்கு, அதனால நாங்க வந்து டிவிகேவை ஆதரிக்குங்கிறாங்க. உன் ட்ரெண்டிங்ல தீய வச்சு கொடுத்த நீ அந்த கட்சி தாங்க ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படிங்கிறது நான் கேட்கிறேன். அந்த இளைஞர்கள் இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க தேர்ந்தெடுக்கிற கட்சி ட்ரெண்டிங்காக இருக்கிறது, நீங்க கையில கட்டிருக்க வாட்ச்ல இருந்து காலில் போட்டிருக்க செருப்பு ட்ரெண்டிங்காக இருக்கிறது, நீங்கள் உடுத்துக்கின்ற சட்டை ட்ரெண்டிங்காக இருக்கிறது, உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பயோ ட்ரெண்டிங்காக இருக்கிறது, நீங்கள் கையில வச்சிருக்க ஸ்மார்ட் போன் ட்ரெண்டிங்காக இருக்கிறது, உங்களுடைய பேச்சு ட்ரெண்டிங்கா இருக்கு, நீங்க வாங்குற பைக் ட்ரெண்டிங்கா இருக்கு, எல்லாமும் ட்ரெண்டிங்கா இருக்கு. ஆனால் உங்களுடைய அரசியலின் மீதான பற்று, அரசியல் புரிதல், கொள்கை புரிதல், அரசியல் தெளிவு ட்ரெண்டிங்கா இருக்கா? ட்ரெண்டிங்கா இல்ல. ஏன்? அதுக்கு வந்து நம்ம டிவிகே மட்டும் குறை சொல்ல முடியாது. இந்த இருவரும் திராவிட கட்சிகள் தான் காரணம். என்ன பண்ணா மொழிப்பற்று இனப்பற்று ஊட்டாமல் சாதி பற்று மதப்பற்று இறுதியாக திரைக்கவர்ச்சி கொண்டாந்து இளைஞர்களுக்கு மடமையாக்கி வச்சு முழுக்க முழுக்க இளைஞர்களை மழுக செஞ்சுட்டாங்க. நானும் விஜய் ரசிகன் தான். நான் ஒரு பக்கா அணில் பேசுறேன்னா ஒரு பக்கா அணில் ஜனநாயகன் படத்தை 9ஆம் தேதி நானும் பார்க்க போவேன். ஏன்? நான் வந்து அரசியலுக்கும் சினிமாவுக்கும் உள்ள வேறுபாட்டை உணர்ந்த நான். எனக்கு யாரும் உணர்த்தினா? என் பெரியப்பா சீமானவர்கள் உணர்த்தினாங்க. கேளிக்கே கேளிக்கா மட்டும் பாருடா, பொழுதே எனக்கு அந்த திரைப்படத்தை நடிக்கிறான் பாரு. அவர் வேணா கத்தி படத்துல 2 நிமிஷம் மறக்காம வசனம் பேசுவாரு, துண்டுச்சிட்டு இல்லாம 10 நிமிஷம் கூட பேச முடியாதுடா, புரிஞ்சுக்கடா, நமக்கான தலைவர் அவர் இல்லடா, புரிஞ்சுக்கோ என்று எனக்கு உணர்த்தியவர் என் பெரியப்பா சீமானவர்கள். அதனால தான் நாம் தமிழர் கட்சியில உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிவார்ந்த பிள்ளைகளா இருக்கிறோம். டிவிகேல உள்ள ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் கூட மாணவர் பாசற பிள்ளைகிட்ட வாதத்துல வென்று காட்டவே முடியாது. மழலையர் பாசறை தாண்டணும், பிறகு மாணவர் பாசறை தாண்டணும், பிறகு கொள்கை பரப்பு செயலாளர்கள், பிறகு மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், அதன் பிறகுதான் தலைமை ஒருங்கிணைப்பாளர்கிட்டே போகணும். இவன் கேட்பான், சீமான் செய்த சாதனை என்ன? சீமான்லாம் ஒரு ஆளா 15 வருஷமா கத்திட்டு இருக்கதான் அந்த லாய்க்கு அப்படிம்பா. சீமான் செய்த சாதனை நான் சொல்லட்டா? மீச மயிறு கூட முளைக்காத ஒரு சின்ன பையன் மேடையில் ஏறி இவ்வளவு தெளிவா அரசியல் பேசுறேன்னா அதற்கு காரணம் என் பெரியப்பா சீமான் அவர்கள் தான். அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எந்த கட்சிகளாவது இது மாதிரி மேடையில் ஏறி என்ன மாதிரி தெளிவா அரசியல் பேசுற ஒரு பையனை நீங்க காமிச்சிருங்க, பட்டில கம்முன்னு இருந்துரும். உங்களால காமிக்க முடியுமா? அதனால பேரன்புக்குரிய மக்கள் தெளிவு பெற்றுக்கணும். தமிழர்களாகிய நாங்கள் இனி எந்த மொழிக்கும் அடிமை இல்லை, எந்த இனத்திற்கும் அடிமை இல்லை. எந்த சட்டமன்றம் ஐயா எம்ஜிஆர் வாழ்க, ஐயா கருணாநிதி வாழ்க, அம்மையார் ஜெயலலிதா வாழ்க என்று முழங்கியதோ அதே சட்டமன்றத்தில் எங்கள் ஐயா மருத்துவர் பால்செல்வன் போகி தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று முழங்குவார். நான் ஏன் இப்படி சொல்றேன்? தினந்தோறும் ஐயா வாக்கு சேகரிப்பு போகும்போது யாராச்சும் ஒரு மருத்துவரை நீங்க காமிச்சிருங்க. ஐயா அந்த கடைசியில நின்று பார்த்துட்டு இருக்கீங்களா ஐயா, உங்க எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன், காமிச்சிருங்க.
தினந்தோறும் வாக்கு சேகரிப்பு போகும்போது ஜாதி மதம் எதுவும் பார்க்காம இயல்பா எல்லார் வீட்டுக்குள்ளே போய் வாங்கம்மா, அவங்க டீ குடிச்சாலும் குடிப்பாங்க, தண்ணி குடிச்சாலும் குடிப்பாங்க. இது மாதிரி ஒரு மருத்துவர் இருப்பாங்களா? ஜாதியும் மதத்தையும் பார்க்காம எல்லாரும் நம்ம மக்கள்னு பாக்குறாங்க. ஐயா மருத்துவர் அவர்களை, ஐயா நீங்க தாயா இந்த வாட்டி ஜெயிப்பீங்க, அங்க கண்டிப்பா உறுதி பண்ணிட்டோம் ஐயா, நீங்க தாயா ஜெயிப்பீங்க, நாங்க உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் போட்டு ஏமாந்து போயிட்டோம் ஐயா, இனி உங்களுக்கு தாயா போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால எங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இதே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சொன்னார் யாரு? அண்ணன் அண்ணாமலை அவர்கள், முன்னாள் பாஜக தலைவர். 2024 பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. இன்னைக்கு அவருக்கே பாஜக தலைவர் பகுதி இல்லாம போயிட்டு, அதன் பிறகுதான் நாம் தமிழர் கட்சி 8% வாக்கு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாறி இருக்கு. பேரன்புக்குரிய மக்களே, நாங்கள் தெளிவு பெற்று விட்டோம், நாங்கள் தெளிவு பெற்று விட்டோம். மக்களுக்காக உழைக்க வந்திருக்கின்றோம், விவசாயத்துக்காக வந்திருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். என்ன சொல்றார்? விழிப்புற்று எழுங்கள், அடிமைப்பட்டு கிடக்கின்ற நீங்கள் விழிப்புற்று எழுங்கள். தமிழர்களாகிய நாம் இனி இன்னொரு மொழிக்கு அடிமை இல்லை, இன்னொரு பண்பாட்டுக்கு அடிமை இல்லை, இன்னொரு இனத்துக்கு அடிமை இல்லை, இன்னொரு ஆட்சிக்கு அடிமை இல்லை என்று உணருங்கள். பாரதிதாசன் என்ன சொல்கிறார்? பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா, எலி என்ன உன்னை இகழ்ந்தோர் நடுங்க புலி என்ன சேச்சே புறப்படு வெளியே, நம்பினே பகலினே செம்பொருள் என்றே சிம்பு பறவையே சிறக விரி, சிங்க இளைஞனை திற முகம் திற விழி, இங்குள் நாட்டிற்கு இழுகழுதையாச்சியா. கை விரித்து வந்த கைவர்கள் நம்மிடம் பொய் விரித்து நம் புலன் பறித்து தமிழுக்கு விலகிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த மரத்தனம் எங்கே, உன் மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழே என்று சொல்கிறார். அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள் இந்த இடத்துல கூட்டம் போடுவதற்கான காரணம் என்ன? அடிப்படை அரசியல் மாற்றத்தை உருவாக்க வந்திருக்கின்றோம். பேரன்புக்குரிய பொதுமக்கள் உணர்ந்து இந்த வாட்டியாச்சும் அந்த வாக்குப்பெட்டியில முதல் இடத்துல இருக்கிறதுக்கு போற கையை அப்படியே மூணாவது இடத்துக்கு வந்து எங்கள் ஐயா மருத்துவர் அவர்களுக்கு, எங்கள் ஐயா மருத்துவர் பாலச்செல்வன் ஐயா அவர்களுக்கு தான் நீங்க விவசாய சின்னத்துல வாக்களிக்கணும். வாக்களிச்சா நீங்க நல்லா இருப்பீங்க, வாக்களிக்கலைன்னா திருப்பி ரிப்பீட்டு தான். ஒரு படத்துல ஒரு டைலாக் ஒன்று வரும், ஏதோ ஒரு படம் தான் நினைக்கிறேன், அண்ணன் சிம்மு நினைச்சிருப்பாங்க, வந்தா போனா ரிப்பீட்டு. அதே மாதிரிதான் வருவார்கள், கொள்ளையடிப்பார்கள், பல போராட்டங்கள் நடக்கும், ஆசிரியர்கள் செவிலியர்கள் எல்லாம் போராடுவாங்க, அப்படியே ரிப்பீட் ஆகும். அதற்காக நாங்கள் இந்த களத்தை விட்டலாம் நாங்கள் போக மாட்டோம். அன்றைக்கும் தொடர்ந்து உங்களோடு இருப்போம். ஐயா மருத்துவர் பாலச்செல்வன் அவர்கள் வந்து மருத்துவ பணி மட்டும் செய்பவர்கள் அல்ல, மாற்றத்திற்கான பணியும் செய்ய வந்திருக்கின்றார். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.